இன்றைய தேசிய செய்திகள். புதிய கல்விக் கொள்கை அமல். நாடு முழுவதும் புதிய கல்விக் கொள்கை விரைவில் அமல்படுத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனால் கல்வி முறையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது ndtv. ஜிஎஸ்டி வசூல் அதிகரிப்பு. மே மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் ₹1,65,000 கோடியை தாண்டியது. இது பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது thehindu. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு. பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை லிட்டருக்கு ₹2 குறைத்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். செய்திகள் வலங்கியது dinamalar. வானிலை அறிக்கை. அடுத்த 3 நாட்களுக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செய்திகள் வலங்கியது vikatan. ரயில் விபத்து. மேற்கு வங்கத்தில் ரயில் விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் பலர் காயமடைந்துள்ளனர். மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. செய்திகள் வலங்கியது ndtv. பாராளுமன்ற கூட்டத்தொடர். பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஜூலை மாதம் தொடங்க உள்ளது. இதில் பல்வேறு முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. செய்திகள் வலங்கியது thehindu. விவசாய கடன் தள்ளுபடி. விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. இது விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது dinamalar. வேலைவாய்ப்பு முகாம். நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு வேலைவாய்ப்புகளை பெற்று வருகின்றனர். செய்திகள் வலங்கியது vikatan. டிஜிட்டல் India திட்டம். டிஜிட்டல் India திட்டத்தின் கீழ் பல்வேறு புதிய சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் மக்கள் எளிதாக அரசு சேவைகளை பெற முடியும். செய்திகள் வலங்கியது ndtv. சுற்றுலா வளர்ச்சி. இந்தியாவில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அதிக வேலை வாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது thehindu. புதிய மருத்துவக் கல்லூரிகள். நாடு முழுவதும் புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதனால் மருத்துவ கல்வி வாய்ப்புகள் அதிகரிக்கும். செய்திகள் வலங்கியது dinamalar. தண்ணீர் பஞ்சம். நாட்டின் பல பகுதிகளில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. இதனை சமாளிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. செய்திகள் வலங்கியது vikatan. விமான கட்டண உயர்வு. விமான எரிபொருள் விலை உயர்வு காரணமாக விமான கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். செய்திகள் வலங்கியது ndtv. தங்கம் விலை. தங்கம் விலை இன்று சவரனுக்கு 200 ரூபாய் உயர்ந்து 47,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. செய்திகள் வலங்கியது thehindu. பள்ளி திறப்பு. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு சென்றுள்ளனர். செய்திகள் வலங்கியது dinamalar. இதுபோல தினசரி செய்திகள் தெரிந்து கொள்ள லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் காமெண்ட் செய்யுங்கள்.